சரி போவோம், எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம்.
அன்னைக்கு அங்கே ஒரு நம்ம பழைய இது வீட்டுக்கு போன மாதிரியே இருக்குல்ல சர்ச் இந்த ரோடு.
இந்த ரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கரிய சொல்ல போயிருந்தோம். சரி பார்க்கலாம். நமக்கே தெரிய மாட்டேங்குதுல்ல எங்கெங்கே ரோடு பிரியுதுன்னு. ஆனால் கரெக்டாக அம்பு போட்டு வச்சிருக்கு.
ம் ஆனால் பெரிய வண்டி வந்தால் கொஞ்சம்.
அங்கே பாடுற ஊசி மலை எவ்வளோ, இதுதான் நம்ம ஊசி மலையா அங்கே இருக்கிறது? சரி எங்கே இதுலடா அந்த பக்கம் இருக்குது.
ஆமாம், இது ஓ
ஐயோ இது இது நெக்ஸ்ட் பாரு. ஏய் வீடுகள்லாம் நல்லா இருக்குல்ல?
வீடுங்க. ம். அப்புறம் இங்க நீட்டா வச்சிருக்காங்க.
சூப்பராக இருக்கு. ம்
அதுதான்.
அப்பா என்னமா இருக்கு பாரு.
இங்க வா, இந்த சைடு வா.
இந்த பாரு, அங்கே பாரு மேகம்.
வா செமையா இருக்குல்ல?
ஆமாம்,
செஞ்சா
ஓட்டு மட்டும் தெரியுது.
எப்படி இருந்துச்சு? ரொம்ப சூடா வெளியே?
ஆமாண்டா, சூடாகி போச்சு.
estate பாரு நீட்டாக வச்சுருக்காங்களா?
ம். நல்லா.
ஏ ரோடு பாரு எவ்வளோ பாலம்.
அதுக்குன்னே ஒரு குட்டி ரோடை போட்டு எவ்வளோ.
செஞ்சோ வா, எப்படி இருக்கு estate?
ம் ரெடி.
எப்படி இருக்கு பாரு.
க்ரீனாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது.
ஆ க்ரீன் கலர் இருக்கா?
க்ரீன் கலர். ஆ,
ம்
எங்கே பார்த்தாலும் க்ரீன் தான்.
எங்கே பார்த்தாலும் க்ரீனாக இருக்கா?
ஆ, அப்படியே சுற்றி வரும்.
ம் நல்லா இருக்குல்ல?
ஆமாம், போய் போய் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் கீழே இன்னும் போய்
ம் ம்
ம் அடுத்து கீழே போய் பார்ப்போம். நல்லா இடமா இருக்குது, நல்லா க்ரீனாக வேறு இருக்கு. போய் கீழே போய் பார்ப்போம் வாங்க.
எப்படி செமையா?
சூப்பர். அப்பா, ஆனால் சூடுது, பயங்கரம் சூடு.
சூடு. இங்கே எல்லாம் கோயில் திருவிழாலாம் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா மக்கள் estate மக்களுக்கு அது ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட் தானே. ஒரு நல்ல ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் வந்து
ம்
நீங்க நல்லா வச்சிருக்கீங்க
ம்
சூப்பராக வச்சுருக்காங்களே estate காடியெல்லாம் சூப்பராக இருக்குது.
estate இது.
இதெல்லாம் மர இது செடியெல்லாம் கட் பண்ணி.
அங்கே பாடுற ஒரு மலை, ஊசி மலை தெரியுதா? அதான் அங்கே ஊசி மலை அங்கே தூரத்தில் தெரியுதா?
ஆ, அது அங்கே பாருங்க, அதான் மேலே தெரியுது.
ம்
ம் நல்லா ஸ்லோப்பில் இருக்குது.
ம் இங்கே பாரு, லைன்ஸ் எல்லாம் ரோட்டுக்கு முன்னாடியே
லைன்ஸ் லைன் வீடு,
சூப்பராக இருக்கா? எஸ்டியில் கம்பளியெல்லாம் காய போட்டிருக்காங்க. தெரிஞ்ச ஆ அங்கே தண்ணி வருது.
லைன் வீடு
அப்பா கரெக்டாக வண்டியை கொண்டு இங்கே நிப்பாட்டிட வேண்டியதுதான்.
அப்படியே கழுவி.
அப்புறம்
எங்க தண்ணி
இதா தண்ணி வரும். வா, சூப்பராக வருதுல,
நமக்கு வேண்டி
ஆ
நமக்கு வேண்டிய வர மாதிரி இருக்கு.
எப்படி கழுவுவீங்க?
ஏன் கழுக முடியாது, வண்டி உள்ளே இறக்கி கழுகிட வேண்டியதுதான். ஏய் வாட்டர் ஃபால்ஸ் போடுறா, சூப்பராக இருக்கா?
சூப்பர். ஆ
சரி நம்ம வண்டி சேர வச்சு கழுவிடலாமா?
கழுவிடலாம்.
வாட்டர் ஃபால்ஸ் வாங்கி அது பைப் உடஞ்சி வந்துருச்சு.
ஆ பைப்பு
பைப் அப்படி வச்சு செட் பண்ணி வச்சுருக்கேன்.
நமக்குன்னே வச்சிருக்கோம் அந்த இது மாதிரி. வாட்டர் பாட்டில் இல்லாமல் எப்படியுமே கழுவ முடியும்.
ஆ டேய் பாரு, சூப்பராக இருக்கு பாரு. சான்சோ குளிக்கிறியா?
ஆ ஆ முடியாது முடியாது.
குளிச்சிரு, முடியாது முடியாது.
எதுக்கு துணி
பா அப்படியே மேலே தண்ணி வருது, அப்படியே ஒழுகி வர்றது அப்படியே கீழே சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வண்டி வந்து வண்டி இப்போ நேற்று தான் கழுவணும், அதுக்குள்ளே சேராகி போச்சு.
நேற்று கழுவிட்டு வந்தது எப்படி அதுக்குள்ள
சரி லைட்டாக கழுவிடலாமா?
பின்னாடி தான் அதிகமாக.
இந்தா குளிக்கிறியா?
ம் சரி.
கழுவுவாங்க.
அப்பா எங்கே ரோடு? ஐயோ நல்ல வேலை ரோடு பாரு. யா
அப்பா அப்படியே ஏறு செங்குத்தான் ஏறி.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லா மக்களும் அப்படியே ஜாலியாக வீட்டில். லைன்ஸ் தான் எனக்கு பிடிச்சது இங்கே. இப்போவும் தனி செப்பரேட் பாத்ரூமெல்லாம் இருக்கு போல்.
ஆ அப்படியே வளையுது தடி ரோடு.
நல்லா. ஆமாம், ஹேர்பின் பெண்டு வேறு இருக்குது.
ஆ.
இங்கே வேறு யூக்காலிப்டஸ் மரம், இதுதான் முன்னாடி தெரியுதா? யூக்காலிப்டஸ் தைலம் எடுக்கிற மரம் தான். அந்த இலையை கொண்டு போய் காய வச்சு தைலம் எடுப்பாங்க.